ஒப்பு கொடுப்போம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு திருச்சபைக்கு போயிருக்கும்போது அந்த Pastor வந்து அந்த பாஸ்டருடைய பக்கத்தில் ஒரு வாலிப தம்பி வந்து கை கட்டி அப்படியே நின்றுட்டு இருந்தான். ரொம்ப பவ்யமாக அவன் நின்னான். அப்போ கொஞ்ச நேரம் தாண்டி அவர்கிட்ட போயிட்டு, இது ஒரு நல்ல பையனாக இருக்கிறானே, ரொம்ப நல்ல Pastor, அவனுடைய லைஃப் வந்து வேற யாருக்குமே வரக்கூடாது. இதே சர்ச்சில் அவன் ஒரு நல்ல ட்ரம்ஸ் பிளேயராக இருந்தான், நல்ல இசைக்கருவியில். ஆனால் அடிக்கடி லேட்டாக வருவான், ரொம்ப தாமதம். நான் சொல்லுவேன், நான் திட்டுவேன், நீ இப்படி வராதடா அப்படின்னு சொல்லுவேன். அவன் ஆனால் அதை பற்றி எதுவும் ஒன்றுமே கேர் பண்ணவே இல்லை. அப்போ திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட வந்தான், வந்து சொன்னான், நான் வந்து நான் வந்து வரமாட்டேன், எனக்கு இன்னொரு சர்ச்சில் என்னை கூப்பிட்றாங்க, அங்கே கொஞ்சம் மணியெல்லாம் எனக்கு தர்றாங்க, நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே இவர், இல்லடா உனக்கு கொடுத்த ஸ்தானம் ரொம்ப பெருசு, நீ எப்படி இதை விட்டுட்டு போற அப்படின்ற, இந்த ஸ்தானம் அவ்வளோ சீக்கிரமா உனக்கு வராது, இதை நீ பெற்றுக்கொள்றதுக்கே நீ பல படிகளை தாண்டி வந்திருக்கிறனால தான் ஆண்டவர் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு, இந்த ஸ்தானத்தை நீ விட்டுறாத அப்படின்னு. இல்லை எனக்கு கொஞ்சம் அங்கே நல்லா இருக்கு, நான் அங்கே போறேன் அப்படின்னு. சரி அப்படின்னு அந்த Pastor அனுப்பி விட்டார். அங்கே போன ஒரே மாதத்தில் அவனுக்கு அங்கே செட் ஆகலை. இந்த ஒரு மாதம் இந்த Pastor வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனதுனால தன்னுடைய அக்காவுடைய பையன் ஒருத்தர் இருந்தான், ரொம்ப குட்டி பையன், சிக்ஸ்த்து படிக்கிறான், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன். அவனுக்கு ட்ரம்ஸ் மேல ரொம்ப பிரியம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் சும்மா இருக்கிற ட்ரம்ஸ்ல எல்லாம் அடிச்சிட்டு இருப்பான், வீட்டில் இருக்கிற பானையில எல்லாம் அடிச்சிட்டு இருப்பான். உடனே ஒரு நாள், சரி நீ உட்காரு, ஒரு நாள் உட்காரு, நீ பாரு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் உட்கார்ந்தா ரொம்ப நேர்த்தியா வாசிச்சான். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பையன். இவருக்கு ரொம்ப ஆச்சரியம், ஏன்னா உனக்குள்ள இவ்வளவு தாளந்தா அப்படின்னு. அடுத்த நாளிலிருந்து அடுத்த Prayer எல்லாத்துக்குமே அவனை உட்கார வச்சிட்டாரு. ஸோ ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் அந்த வாலிப தம்பிக்கு அங்கே பிடிக்கல. தன்னுடைய முதல் இடத்த அவன் ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. என்னமோ ஸ்பிரிச்சுவல் அவனுக்கு ஒரு கஷ்டமா இருந்துச்சு. திரும்பி வந்தான், நான் இனி போக மாட்டேன், நான் இங்கேயே இருக்கிறேன் Pastor, உங்களுக்கு திரும்ப ட்ரம்ஸ் நான் வாசிக்கிறேன். உடனே இந்த Pastor சொன்னாரு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ எனக்கு கூட இருக்கிறத நான் விரும்புறேன். பட் இப்போதான் ஒரு குட்டி பையன் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸாக ரொம்ப அழகா வாசிக்கிறான், நான் இவனை உடனே நீ வெளியே போன்னு சொன்னா அவன் மனசு பொக்குன்னு போயிடும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் வந்து உனக்கு திரும்ப தர்றேன் அப்படின்னு அந்த Pastor சொல்றாரு. ஒவ்வொரு நாளும் பாஸ்டர்ல வந்து மறுபடியும் அந்த சான்ஸ் கிடைக்காதா, எல்லா இடத்தையும் விட்டுட்டு தன்னுடைய ஸ்தானம் தெரியாம எனக்கு ரொம்ப வருத்தப்படுகிறத அவர் இப்படிதான் Pastor இவனுடைய நிலைமை. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை, சில அபிஷேகம், சில கிருபை, திருச்சபை, ஊழியம், பைபிள் வாசிக்கிற இன்ட்ரெஸ்ட், ஜெபம், இதெல்லாம் நமக்கு ஈஸியா வந்துடாது.
ஒரே இடத்துல ஒரே காம்பவுண்டுக்குள்ளதான் ரெண்டு பேர் இருக்காங்க. வேதம் சொல்லுது, சாமுவேலும் அங்கதான் இருக்கிறாரு, ஏலியினுடைய பிள்ளைகளும் அங்கதான் இருக்காங்க. ஆனா ஏலியினுடைய பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணலான்ற ஆசை வரல, ஏலியினுடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்தமா வாழ்றான்னு ஆசை வரல, ஏலியினுடைய பிள்ளைக்கு அப்பாவுக்கு கீழ்ப்படியலான்னு தோணவே இல்லை. ஆனா அதே இடத்துல வாழ்ந்த அந்த சாமுவேலுக்கு வந்து கீழ்ப்படியணும்னு தோணுச்சு. மூணு டைம் ஏலி கூப்பிட்டா கூட ஐயா ஐயா ஐயா. அப்ப நான் சொல்றேன், இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படின்றது வந்து வேற யாரும் உங்களுக்குள்ள கொடுக்கவே முடியாது. நீங்க இந்த இடத்துல சினிமா தேட்டருக்கு போகாம இந்த இடத்துல கர்த்தர் உங்களை உட்கார வச்சிருக்காருல்ல, நீங்க எவ்வளவு பெரிய லக்கியான ஆள் தெரியுமா? எவ்வளவு பெரிய லக்கி, சாதாரணமே கிடையாது. அவருடைய அன்பின் கயிறுக்குள்ள உங்களை கொண்டு வந்து ஜெபிக்க வைக்கிறதுக்கு பைபிள், அத்தனை பேரும் பைபிள் வச்சிருக்கிறீங்க. பைபிளை தூக்கி இந்த கர்த்தர் நல்லவர் அப்படின்னு கைத்தட்டி பாட்டு பாடுறதுன்றது என்ன ஈஸின்னு நினைக்கிறீங்களா? அவருடைய அன்பின் கயிறு உங்களை இழுத்ததுனால மட்டும்தான் அப்படி இருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு தீர்மானம், நான் இழக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் இழக்க மாட்டேன் ஆண்டவரே. யாரா இருந்தாலும் மகா, நீ ஒரு பக்கம் வாழாத, நீ ரொம்ப சிக்கலான ஒரு சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டுருவ. நீ ஒன் சைடு ஒன் சைடா வாழாத, ஒன் சைடா வாழாத, ஒரே பக்கம் வாழாத, வாழ்ந்தா முழுமையா. ஏன்னா மனுஷங்கள் வந்து அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட், அவங்களால நம்மளை ஃபுல்லா பார்க்க முடியாது. ஆனா ஆண்டவர் உங்களை உயர்த்துறது எப்படி பார்த்தாங்க, அவருக்கு எல்லாம் பார்த்து தான் உங்களை உயர்த்துவார். ஆமேன்னு சொல்லுங்க. நான் நம்புறேன், நீங்கள் கர்த்தரால் உயர்த்தப்பட்டவர்கள் என்று ஒரு அடையாளம் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஸோ கடந்த சமீபமா அந்த ஏழு நாட்கள் நடந்த இந்த இரக்கம் செய்யும் வரை கூட்டத்தில் ஆண்டவர் வந்து எனக்கு தீம் வேர்டா ஒன்று தந்தார். என் மனசுல ஒரு வார்த்தையை வச்சார். என்ன அப்படின்னா, யோசேப்பு எந்தெந்த இடத்துலலாம் இருந்தானோ அந்தந்த இடத்துல இருக்கிற ஹை போஸ்ட் அவனுக்கு தான் கிடைச்சிச்சு. போத்திபார் வீட்டில் ஹை போஸ்ட் அவனுக்கு தான் கிடைச்சிச்சு. சிறைச்சாலைக்குள்ள ஹை போஸ்ட் அவனுக்கு தான் கிடைச்சிருச்சு. பார்வோனுடைய அரண்மனையில அவன் தான் எல்லாரை விட உயர்ந்தவனாக இருந்தான். அந்த ஆசீர்வாதம் உங்க ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலையும் இருக்கும். நீங்க சாதாரணமாக இருக்கிறவர்களை ஆண்டவர் உயர்ந்த இடத்துல மாற்றுவார்.